அத்தியாயம் நாற்பத்தேழு. இன்னைக்கு காலையிலே எனக்கு மூணு கிளாஸ். மத்தியானம் ஒரு கிளாஸ். சே. ஸ்ரீ வழக்கம் போல கோகிலாவிடம் புலம்பிக் கொண்டிருக்க, பிரியா அவள் பேச்சைக் கண்டு கொள்ளாமல் விக்கிராந்த் முன்தினம் மாலையில் கொடுத்திருந்த ரூபினியின் பயோடேட்டாவை கையில் எடுத்துக்கொண்டு நாற்காலியை விட்டு எழுந்தாள். பிரியா, ஹெச்எம் பார்க்க தானே போற? என்னோட நோட்ஸ் ஆஃப் லெசனை அப்படியே ஆஃபீஸ்ல கொடுத்துறேன் என்றாள் ஸ்ரீ. ஸ்ரீ, உன்னையே வந்து நேரா சப்மிட் செய்ய எத்தனை தடவை சொல்லிட்டாங்க? கிளாஸுக்கு சீக்கிரம் கிளம்பி வழியில ஆஃபீஸ்ல கொடுத்துட்டு போக கூடாதா? என்றாள் பிரியா. ஹம். ரூல்ஸ். நீங்க சொன்னா சரிதான் பிரியா. என்ற ஸ்ரீ அப்படியே கோகிலா பக்கம் பார்த்து, ஏன் கோகி, நேத்து ஈவ்னிங் ஸ்கூல் கேட் பக்கத்துல ஒரு ஹீரோ பார்த்தோமே ஞாபகம் இருக்கா? என்றாள். ஸ்ரீயை பற்றி அறிந்தவள் என்பதால் கோகிலா அவளுக்கு பதில் சொல்லாமல் சிரிப்புடன் பிரியாவை பார்த்து கண் சிமிட்டினாள். பிரியா குழப்பத்துடன் நின்றாள். நம்ம ஹெச்எம் கூட ஏதோ பேர் சொன்னாங்களே. விக்ரமா, விஜயா? பிரியா நீ அந்த நாய்க்குட்டி ஹீரோக்கு ஒரு வில ஆரம்பிக்குற பேர் சொன்னியே, என்ன அது? ஹான் விக்கி. இந்த ஹீரோக்கும் கூட அந்த மாதிரி ஏதோ பேரு தானே? பிரியா கண்டு கொள்ளாதவளாக பேப்பருடன் நடக்க, ஏன் பிரியா, அந்த ஹீரோ காலையில உன் கூட பேசிட்டு இருக்கிறதை பார்த்தேன். அவருக்கு நீ நாய் குட்டிக்கு செல்லமா அவர் பேரை வச்ச கதை தெரியுமா? எனக் கேட்டாள் ஸ்ரீ. பிரியா பதில் சொல்லாமல் நின்றாள். அதை கவனித்துக் கொண்டே, எப்படியும் அவர் அடிக்கடி இந்த பக்கம் வருவார், நீ சொல்லலைனாலும் பரவாயில்லை, நான் உனக்கு ஹெல்ப் செய்றேன் என்றாள் ஸ்ரீ. இப்போதும் எதுவும் சொல்லாமல் ஸ்ரீயின் மேஜை மீதிருந்த நோட்புக்கை எடுத்த பிரியா, இதை ஆஃபீஸ்ல கொடுக்கணும் அவ்வளவு தானே? என்றபடி நடந்தாள். அவள் சென்றதும், எப்படி கோகி நம்ம ட்ரிக் என்றாள் ஸ்ரீ. தலையை மறுப்பாக அசைத்த கோகிலா, சகிக்கலை. நீ இப்படியே ஏதாவது குரங்குத்தனம் செஞ்சுட்டு இருந்தா அவ மனசு மாறினாலும் மாறிடும் என்றாள். அதெல்லாம் நடக்காது கோகி. காலையில நான் வரும் போது ஹீரோ ஹீரோயின் மீட்டிங் நடந்துட்டு இருந்தது. பிரியா முகத்தை, அதுவும் அந்த கண்ணை பார்த்திருக்கணும் நீ. அசந்து போயிருப்ப. So very expressive. கட்டாயம் ஹீரோவை இவ லவ் செய்றா. எப்படி இவ்வளவு நுணுக்கமா கவனிச்ச? எப்படியோ எல்லாம் நல்ல படியா நடந்தால் சரிதான். ஆமா, அப்படியே எனக்கும் வேலையெல்லாம் நடந்தா சரிதான். சரியான சோம்பேறி நீ. ஓகே, எனக்கு அடுத்த கிளாஸுக்கு டைம் ஆச்சு. என சொல்லி கோகிலா எழுந்து கொள்ள, அவர்களின் பிரியா காசப் அப்போதைக்கு முடிவுக்கு வந்தது. சாத்தியிருந்த ஜெயந்தியின் அறைக் கதவை மெல்ல தட்டிவிட்டு, எக்ஸ்கியூஸ் மீ மேம் என்றாள் பிரியா. பிரியா, வா வா. இன்னைக்கு இரண்டு ஹெல்ப் வேணும். நானே ஸ்ரீனிவாசனை ஸ்டாஃப் ரூம் அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் என சொல்லி அவளை வரவேற்றாள் ஜெயந்தி. சொல்லுங்க மேம். என்ற பிரியா, ஜெயந்தி விவரித்த வேலைகளை கவனத்துடன் கேட்டுக்கொண்டாள். ஈவ்னிங் உள்ள முடிச்சிடலாம் மேம். நான் முடிச்சு தரேன். Thanks Priya. No mention ma'am. Ma'am, நம்ம மாலினி மிஸ் மெட்டர்னிட்டி லீவுல போறாங்களே, அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் அரேஞ்ச்மெண்ட் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தீங்களே மேம், ஏதாவது அரேஞ்ச் செய்துட்டீங்களா?
நோ, இனிமேல் தான் செய்யணும். இன்ஃபேக்ட் நான் மறந்தே போயிட்டேன். Thanks for reminding me. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தங்க இருக்காங்க மேம். ரெஸ்யூம் எடுத்துட்டு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க. ஜெயந்தி ஆச்சரியத்துடன் பிரியா கொடுத்த தாளை பெற்றுக்கொண்டு அதில் பார்வையை அலையவிட்டாள். நல்ல மார்க்ஸ் இருக்கே, வேற எங்கேயும் வேலை செய்யலையா இவங்க? ரொம்ப டீடெயில்ஸ் தெரியாது மேம், எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா வந்த ரெஸ்யூம். ஜெயந்தி ஆச்சரியத்துடன், நீ ஒரு ரெஸ்யூம் கொடுப்பதே அபூர்வம், அப்படி ஹெல்ப் செய்யணும்னு நினைக்குற அளவுக்கு யார் இது? என்றாள். அது வந்து. மேம். வழக்கத்திற்கு மாறாக தடுமாறிய பிரியாவை ஆச்சரியத்துடன் பார்த்த ஜெயந்திக்கு சட்டென்று முன் தினம் மாலையில் பார்த்த விக்கிராந்தின் நினைவு வந்தது. ஓ, விக்கிராந்துக்கு தெரிஞ்சவங்களா? நேத்து நான் பார்த்து பேசினப்போ அவன் என் கிட்டேயே நேரா கொடுத்திருக்கலாமே. நல்ல பையன். விக்கிராந்த் ரெஸ்யூமை சாக்காக கொண்டு அவளை பார்க்க அல்லவா வந்திருந்தான். அதை பற்றி சொல்லாமல் அமைதியாக நின்றாள் பிரியா. சரி நான் பார்க்கிறேன் பிரியா. விக்கிராந்த் கிட்டேயும் சொல்லிடு என்றாள் ஜெயந்தி. ஓகே thanks ma'am என்றாள் பிரியா முகம் மலர. பள்ளியில் இருந்த சின்ன தோட்டத்தின் வழியே நடந்த பிரியா, கடந்த சில நாட்களாக மாறி போயிருந்த தன் வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்தபடி ஸ்டாஃப் ரூம் நோக்கி நடந்தாள். நேற்று விக்கிராந்தின் கைப்பிடியில் சிக்கியிருந்த வலது கரத்தை மெல்ல வருடி பார்த்தவளுக்கு மெய் சிலிர்த்தது. மெல்ல தலையை சிலுப்பிக் கொண்டாள். என்ன இது பைத்தியக்காரத்தனம்? விக்கிராந்திற்கு ஏற்ற மனைவி அவளில்லை. அவனின் குடும்பத்திற்கு ஏற்ற மருமகளும் அவளில்லை. எப்படியாவது அவனின் மனதை மாற்ற வேண்டும். நினைக்கும் போதே அவளின் இதயத்தில் நறுக்கென்று கூரான வலி ஏற்பட்டது. பக்கத்து கியூபிலிருந்து விசில் சத்தம் வரவும் டைப் அடித்துக் கொண்டிருந்த இமெயிலை விட்டு விட்டு எட்டி பார்த்தாள் ஜான்வி. என்னடா விக்கி, விசில் எல்லாம் தூள் பறக்குது? இன்னைக்கு வந்த மெசேஜ் பார்த்து டல்லா இருப்பேன்னு நினைச்சேன். அதை ஓவர்கம் செய்ற அளவுக்கு என்ன விசேஷம்? நத்திங் ஸ்பெஷல் ஜானு என்ற விக்கிராந்தின் முகம் என்னவோ ஜாக்பாட் பெற்றவனைப் போல மலர்ந்து மின்னிக் கொண்டிருந்தது. நண்பனை கூர்ந்து பார்த்த ஜான்வி, அப்படியா? என்னவோ விஷயம் இருக்க மாதிரி எனக்கு தோணுதே? என்றாள். அதற்கு விக்கிராந்த் பதில் சொல்ல வாய் அசைத்த நேரத்தில் சரவணனின் ஹேய் ஃப்ரெண்ட்ஸ். ஹப்பாடியோ உங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பிடிச்சிட்டேன் என்ற ஆரவாரமான குரல் கேட்டது. விக்கிராந்த், ஜான்வி இருவருமே அவன் பக்கம் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். டேய் சரோ, நீ என்னடா செய்ற இங்கே? இதுக்கு நீ லீவை கேன்சல் செய்துட்டு ஆஃபீஸே வரலாம் என்றாள் ஜான்வி. ரிலாக்ஸ் ஜானு, உங்க ரெண்டு பேரையும் இன்வைட் செய்ய வந்தேன் என்றான் சரவணன். இப்போ தானேடா கல்யாணம் முடிஞ்சுது, அதுக்குள்ள நெக்ஸ்டடா? என்றான் விக்கிராந்த் கிண்டலாக. டேய் விளையாட்டுக்கு கூட அப்படி சொல்லாதே, என் ரூபி தவிர வேற ஒருத்தியை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். சூப்பர்டா. நான் தான் அடுத்த இன்வைட் தரப்போறேன்னு நினைச்சேன், நீ என்ன புதுசா கதை சொல்ற? ஜான்வி மகிழ்ச்சியும் ஆச்சரியமுமாக விக்கிராந்தை பார்த்தாள். ஹேய் விக்கி, என்னடா சொல்ற? ஆர்த்தி உன்னை சமாதானப்படுத்திட்டாளா? சொல்லவே இல்லை. அது தானா கணேஷை சீனியர் ப்ராஜெக்ட் மேனேஜர் ரோலுக்கு ரெகமெண்ட் செய்திருக்கிறது கூட உன்னை அசைக்கவே இல்லை.
என்ன சொல்ற ஜான்வி நம்ம விக்கியை ரெகமெண்ட் செய்யாமல் அந்த காக்கா கணேஷுக்கு ப்ரமோஷனா? என்ன கொடுமை இதெல்லாம் என்றான் சரவணன் எரிச்சலுடன். இரு சரோ. விக்கி நீ சொல்லு எப்போ கல்யாணம்? எப்படி நடந்துச்சு இதெல்லாம்? என மீண்டும் விக்கிராந்திடம் கேட்டாள் ஜான்வி. ஜானு பொறுமையா கேளு சொல்றேன். முதல்ல இதை தெரிஞ்சுக்கோ. பொண்ணு ஆர்த்தி இல்லை என்றான் விக்கிராந்த். வாட் என்னது? தோழியும் நண்பனும் அதிர்ச்சி அடைவதை பார்த்து சிரித்த விக்கிராந்த், ஆர்த்திக்கும் சீக்கிரம் கல்யாணம் நடக்கப் போகுது. ஆனால் அது அவளுக்கு பிடிச்ச பிரதாப் கூட. இந்த விக்கியோட கல்யாணம் எனக்கு பிடிச்ச பிரியாவோட நடக்கப் போகுது என்றான் முகம் இன்னும் பளிச்சென்று மின்ன.